மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி அருகே உள்ள கெஞ்சம்பட்டியைச் சேர்ந்த சங்கிலி முருகன் என்பவர் குன்னத்தூர் கிராம தலையாரியாக வேலையும் பார்த்து வராரு. இவருடைய மனைவி சோனியா. இவங்க பார்த்தீங்கன்னா கல்லுப்பட்டி அருகே உள்ள செங்குளத்தில் தலையாரியாக வேலையும் பார்த்து வந்திருக்காங்க. இவர்களுக்கு திருமணமாகி 3 ஆண்டுகளும் ஆகுது. குடும்ப பிரச்சனையில கணவர் வீட்டுக்கு வர மறுத்திருக்காரு. இதனால ஒரு கட்டத்துல அவரது அலுவலகத்திற்கே சென்ற சோனியா கண்முன்னே எடுத்த முடிவு ஆடி போக வச்சிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குடும்பத்துல ஏற்படும் பிரச்சனைகளை பேசி தீர்க்காமல் என்பது சில நேரங்கள்ல யாருமே எதிர்பார்க்காத அசம்பாவிதங்கள் நடக்கிறது. சின்ன பிரச்சனையாகவே இருக்கும். ஆனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். யார் மீது தவறோ அவர்கள் சென்று தவறை உணர்ந்து விட்டு கொடுத்து சென்றால் எப்பவுமே சிக்கல் வராது. மாறாக ஈகோ காரணமாக பேசுவதில்லை. அதே போல் மனைவி அல்லது கணவன் இருவரில் யார் விட்டு கொடுத்து செல்கிறார்களோ அவர்களே காலம் முழுவதும் விட்டு கொடுத்து செல்லும் நிலையும் சில குடும்பங்களில் ஏற்படுகிறது. ஒரு கட்டத்துல விரக்தியை ஏற்படுத்தி தவறான முடிவுக்கு காரணமாகிறது. மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி அருகே உள்ள கெஞ்சம்பட்டியைச் சேர்ந்த சங்கிலி முருகன் குன்னத்தூரில் கிராம தலையாரியாக வேலையும் செய்து வராரு. இவருடைய மனைவி சோனியாவுக்கு 34 வயதாகுது. சோனியா கல்லுப்பட்டி அருகே உள்ள செங்குளத்தில் தலையாரியாக வேலையும் செய்து வராங்க. சோனியா சங்கிலி முருகன் தம்பதிக்கு திருமணம் ஆகி 3 ஆண்டுகளும் ஆகுது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி குடும்ப தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கு. இதன் காரணமாக சங்கிலி முருகன் ஒரு கட்டத்துல வீட்டுக்கு செல்லாமல் தனது தங்கையின் வீட்டுக்கும் சென்றிருக்கார். கணவரை வீட்டுக்கு வருமாறு சோனியா அழைத்தும் இருக்காங்க. அதற்கு சங்கிலி முருகன் மறுத்தும் இருக்காரு. இதனால கடந்த செப்டம்பர் 19ஆம் தேதி குன்னத்தூர் கிராம நிர்வாக அலுவலக தலையாரி சோனியா சென்றிருக்காங்க. அங்கு அலுவலகத்தில் இருந்த கணவர் சங்கிலி முருகனை தன்னுடன் வீட்டுக்கு வருமாறு மீண்டும் அழைத்திருக்காங்க. அப்போதும் அவர் மறுத்தும் இருக்காரு. இதனால விபரீத முடிவெடுத்த சோனியா தான் கொண்டு வந்த பெட்ரோல் தனது உடலின் மீது ஊற்றிக்கொண்டு பிறகு கண் இமைக்கும் நேரத்துல தீ வைத்துக் கொண்டிருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அங்கிருந்தவர்கள் உடனடியாக சோனியாவை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மதுரை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றிருக்காங்க. இந்த நிலையில சிகிச்சை பலனின்றி நேற்று சோனியா பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.